வணக்கம். என் பெற்றோரின் பாதம் பணிந்து எனக்கு ஜோதிடக் கலையை கற்றுக் கொடுத்த ஜோதிட ஆசான்களை பாதம் பணிகின்றேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு, திருமண பொருத்தத்தின் பொழுது பெண்ணின் குண அதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. ஒரு ஜாதகத்தில் திருமண பொருத்தம் பார்க்குறப்ப ஒரு ஆண் ஜாதகத்தில் ஏழாம் இடத்தை நம்ம களத்திரஸ்தானம் சொல்லுவோம். அப்போ பெண் ஜாதகத்தில் நாம் பொருத்தம் பார்க்கும் பொழுது பெண்களுக்கு ஏழாம் இடம் குணாதிசயங்களை சொல்லும். பெண் ஜாதகத்தில் ஏழாம் இடம் குணாதிசயங்கள். அடுத்தது பெண் பிறந்த நட்சத்திரம், இதுவும் குணாதிசயத்தை சொல்லும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது மாங்கல்யஸ்தானத்தை குறிப்பிடும். ஒரு ஜாதகத்தில் செவ்வாயுடைய நட்சத்திரமாகிய மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதிகம் கோபம் கொண்டவர்கள், எதையும் திடீர் திடீர்னு பேசக்கூடியவர்கள், விட்டு கொடுத்து போக மாட்டார்கள். அப்போ எதுக்கெடுத்தாலும் இவங்களுக்கு அடிக்கடி கோபப்படக்கூடிய எண்ணங்கள் உண்டு. ராகு கேதுவின் நட்சத்திரங்களில் ஒரு பெண் இரு பிறந்திருந்தால், ராகுவோட திருவாதிரை சுவாதி சதயத்திலேயோ அஸ்வினி மகம் மூலத்திலேயோ ஒரு பெண் பிறந்திருந்தால் இவர்கள் பிடிவாத குணங்கள் அதிகமுடையவர்கள், அதன் மூலம் சாதிக்கும் எண்ணம் கொண்டவர்கள். சனியின் நட்சத்திரமாகிய பூசம் அனுஷம் உத்திரட்டாதியில் ஒரு பெண் பிறந்திருந்தால் திருமணத்துக்கு அப்புறம் தனிமையில் வாழக்கூடிய விரும்பை உண்டு. அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் மாமியார் வீட்டோட ஒட்டி போகாமல் கணவனுடன் தனி குடித்தனம் செல்ல விருப்பம் உடையவர்கள். அடுத்தது சுக்கிர பகவானின் நட்சத்திரமாகிய பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு யார்கிட்டையாவது பேசுகிறப்ப கூட ரொம்ப ரொம்ப ஜாகிரதையாக பேசணும். இவங்க மனசில் கள்ளங்கபடம் இல்லாமல் பேசினா கூட பார்க்குறவங்க தப்பாக சொல்லிடுவாங்க. இதனால் உறவு வகையில் பாதிப்பு ஏற்படும். அடுத்தது சந்திரன் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால், சந்திரனோட நட்சத்திரத்தில் பிறந்திருந்து அந்த ஜாதகத்தில் சந்திரன் பலமாக இருந்துட்டால் அப்போ மாமியாரை எதிர்க்கும் எண்ணம் உள்ளவர்கள். அதே நேரத்தில் சுக்கிரனையும் அந்த இடத்துல பார்த்தாகணும். சுக்கிரன் வீக்காக இருந்து சந்திரன் பலமாக இருந்துச்சுன்னா அங்கே மருமகளோட கை ஓங்கிடும். அடுத்தது சூரியனின் நட்சத்திரமாகிய கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தனது குடும்ப உறுப்பினர்கள், மாமனார் மாமியார் வகை உறுப்பினர்கள், இவர்களை அடக்கி ஆளும் எண்ணம் கொண்டவர்கள். இவங்க சொல்கிறதா சரின்னு கேட்கணுங்கிற எண்ணம் உடையவர்கள். அடுத்தது புதனின் நட்சத்திரமாகிய ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அடிக்கடி அம்மா வீட்டுக்கு போகணுன்னு ஆசைப்படுவாங்க. அடுத்தது விலை உயர்ந்த வாகனங்கள். அடுத்தது தனக்கு வரக்கூடிய கணவர் ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் செய்து சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்களாக இருப்பார்கள். அப்போ ஒரு ஜாதகத்தில் பெண்ணோட நட்சத்திரத்தை வச்சு அவளுடைய குணாதிசயங்களை நிச்சயமாக நாம் கண்டுபிடிக்க முடியும். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறோம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.